நண்பா, உன்னோட ஃபேவரட் சாங் என்னடா?
அலெக்சா போடுடி என் ஃபேவரட்ட.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
ஒரு நிமிஷம் இருடா. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் வாயே இல்ல, அப்புறம் எப்படிடா சண்டை வரும்?
பாட்டு போட்டா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
வாய் இல்லனா எப்படி இருக்கும்னு நீ சொல்லிட்ட, வாய் இருந்தா எப்படி இருக்கும்னு நான் சொல்றேன். அலெக்சா போடுடி வீடியோவ.
என்னடா முறைக்கிற, கொன்றுவேன் பாத்துக்க.
எதுக்குடா இப்போ ஆடிட்டே இருக்க, மூடிட்டு ஒரே இடத்துல இருடா.
தண்ணினா ஆடிட்டுத்தாண்டா இருப்பேன். உனக்கு ஆடாம இருக்கணும்னா வெளியே எங்கேயாவது போய் வளருடா.
உனக்கு தேவைனா நீ வேற ஏரியாக்கு போடா, நான் இங்கதான் இருப்பேன்.
இருடா, எங்க அண்ணன் எருமமாட கழுவ வருவாரு, அவரோட மாட்ட விட்டு உன்ன காலி பண்ணுறேன்.
எங்க அண்ணன் மே மாசம் கிட்ட சொன்னேன்னு வை, உன்னை இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவாரு.
என் தலைவன் டிசம்பர் புயலோட வந்தான்னு வை, நீ செத்த பொணமா ரோட்டுல கிடப்படா.
ரொம்ப பேசுன பாவம்னு கூட பார்க்க மாட்டேன், நானே உன்ன உறிஞ்சி காலி பண்ணிருவேண்டா.
நானும் உன்ன பாவம்னு பாக்க மாட்டேன், கொலத்தோட தடுப்ப ஓடச்சிட்டு வெளியே போய் உன்ன தண்ணி இல்லாம சாவடிச்சிருவேண்டா.
அப்போவாது சனியன் ஒளியுதா பாப்போம், போய் தொலடா முதல்ல.
சுனாமி வச்சி நூத்துக்கணக்கான மக்களுக்கு பாடை கட்டுற இந்த லாரன்ஸ்க்கு ஒரு தாமரைக்கு பாடை கட்ட ரொம்ப நேரம் ஆகாது கண்ணா. என்னடா இவனுங்க நம்மள விட பயங்கரமா அடிச்சிக்கிறானுங்க.
இதுக்குத்தான் கடவுள் இவனுங்களுக்கு வாயே குடுக்கல போல.
It's the motherfucking Eagle Double G.